மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். Ajit Doval கனடா மண்ணில் கால் வைத்தது புவிசார் அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கனடாவில் இருக்கக்கூடிய காலிஸ்தான் அமைப்புகளுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. வாங்க வீடியோவை டீப்பாக பார்க்கலாம்.
இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval இரண்டு நாள் பயணமாக கனடா போய் தலைநகர் ஒட்டவாவில் இறங்கி கனடாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நட்டாலியோட சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். இது புவிசார் அரசியல்லையும் சரி, இந்தியா கனடா உறவுல ஒரு மிக முக்கியமான சம்பவமாக பார்க்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், இப்போ கனடாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மார்க் கார்னேவுக்கு முன்பாக ஜஸ்டின் ட்ரூடோ இருந்த காலத்துல இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில ஒரு ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டது. அதற்கான காரணம் காலிஸ்தான் அமைப்புகளுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தார் அப்படிங்கிறது தான். இந்தியாவில் தேடப்படும் ஒரு குற்றவாளியாக இருந்தவர் ஹர்தீப் சிங் நிஜார். அவர் லூதியானா மாகாணத்தில் ஒரு ஆறு பேர் கொலை வழக்கில் தேடப்பட்டவர். அதன் பிறகு கனடா போறாரு. கனடாவில் போய் செட்டில் ஆகிறாரு. அவருக்கு அங்கே குடியுரிமை வழங்கப்படுகிறது. காலிஸ்தான் அமைப்பினுடைய தலைவராகிறாரு. காலிஸ்தான் அமைப்புக்காக உலகம் முழுவதும் ஆட்சேர்ப்பு நடவடிக்கையில் இறங்குகிறாரு. இந்தியாவுக்கு எதிரான பல நிலைப்பாடுகளை எடுக்கிறாரு. காலிஸ்தானுடைய தனிநாடு கோரிக்கையை கனடா முழுவதும் பரப்புறார். இது தொடர்ந்து இந்தியா கண்டனம் தெரிவிச்சுட்டே வராங்க. ஆனால் இந்த நிலைப்பாட்டிலேருந்து ஜஸ்டின் ட்ரூடோ மாற மாட்டுகிறார். அந்த நிலையில தான் மர்ம நபர்களால் ஹர்தீப் சிங் நிஜார் சுட்டு கொல்லப்படுறாரு. இந்த நிலைமையில அந்த ஃப்ரிக்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. அதன் பிறகு ட்ரூடோ பதவி போக அதே லிபரல் கட்சியில இப்போ மார்க் கார்னே பிரதமராக ஆயிருக்காரு. மார்க் கார்னே இந்திய ஆதரவு நிலைப்பாடில் இருக்கிறார். பிரதமர் மோடியோட ரொம்ப நெருக்கமான ஒரு உறவை கொண்டு போயிட்டு இருக்கார். இந்த நிலைமையில தான் நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval இரண்டு நாள் பயணமாக கனடா போயிருக்கார். கனடா போய் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஆலோசகர் நட்டாலியோட அவங்க பேசின ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு நாட்டுகளுடைய பாதுகாப்பு ஒத்துழைப்பு, அதே போல தகவல் பரிமாற்றம், குறிப்பாக கனடா மண்ணில் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை குறைக்க கனடா ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள், அவர்களுடைய செயல்பாடுகளை கண்காணிப்பது, அவர்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவது, இந்த நடவடிக்கையெல்லாம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு கனடா உறுதி கொடுத்திருக்கு. இது அங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. கனடா கொடுத்த உறுதிமொழி மட்டும் இல்லை, அங்கே அந்த உறுதிமொழியை கொடுக்கும்போது அதே மண்ணில் அஜித் தோவல் நின்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். அஜித் தோவலுடைய செயல்பாடுகள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தது அப்படின்னா பக்கத்து நாடுகள்லையும் சில தீவிரவாத தாக்குதல் நடக்கும். இதுக்கு பின்னாடி பல காரணங்கள், பல கதைகள் சொல்லப்படும். அதுக்கு பின்னாடி அஜித் தோவலையும் முன்னிறுத்துவாங்க. அந்த அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது அதிரடியானது. அதனால தான் இப்போ காலிஸ்தான் தீவிரவாதிகள் ஒரு நடுக்கத்திற்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில போதைப் பொருள் கடத்தல் கட்டுப்படுத்துவது, உளவு தகவல், தகவல் பரிமாற்றம், சைபர் கிரைம் தகவல்களை பரிமாறிக்கிறது, சைபர் கிரைம் குற்றங்களை கட்டுப்படுத்துவதுன்னு ஏகப்பட்ட ஒப்பந்தத்தில் இந்த இரண்டு நாடுகளுமே இறங்கியுள்ளன. இன்னும் ஒரு சில நாட்களில் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே இந்தியா வருகிறார். பிரதமர் மோடியோட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. அப்போ இந்த ஒப்பந்தங்கள்லாம் இறுதியாக கூடிய சூழ்நிலையில் காலிஸ்தான் தீவிரவாதிகளுடைய நடவடிக்கை கனடா மண்ணில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மூலையாக இருந்தாலும் சரி ஒடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது.
இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.